வணக்கம் friends, welcome to channel Life Lessons. நான் சிவபக்தராக ஆன பிறகு நான் சில ஃபேஸ் பண்ண சில கிரிட்டிசிசம்ஸ் பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். நான் வந்து ருத்ராட்ச ஒரு மாலை போட்டிருந்தேன். போட்டிருந்தப்போ அதை பார்த்துட்டு ஒருத்தர் என்ன கேட்டாங்கன்னா, என்ன சந்தியா இப்போவே ருத்ராட்சம் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கிண்டலாக கேட்டாங்க. வயசானவங்க தான் போடுவாங்க, நீ என்ன இப்போவே போட்டுட்ட அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் நிறையா சின்ன குழந்தைங்களுக்கே வந்து ருத்ராட்சம்லாம் போடுறாங்க. இப்போ எல்லாருமே தான் போடுறாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு கிரிட்டிசிசம் வந்துச்சு. நெக்ஸ்ட் என்னென்னா, நீ என்ன சிவனை கும்பிடுற, சிவன் வந்துட்டு ஒரு சுடுகாட்டு சாமியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாங்க. சுடுகாட்டு சாமின்னாலுமே அவர் ரொம்ப பவர்ஃபுல்லானவர், ரொம்ப அன்பானவர். அவருக்கு எவ்வளவோ ஏராளமான பக்தர்கள் இருக்கிறாங்க. அவரை உணர்ந்தால் நம்ம வாழ்க்கையில் என்னென்னமோ மேஜிக்கலான திங்ஸ் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம என்னதான் வந்துட்டு எவ்வளோ பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் எல்லாரும் கடைசியாக போகிறது சுடுகாடு தான். ஸோ சுடுகாட்டு சாமியாக இருந்தாலும் வணங்குறதுல என்ன தப்பு ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது நீ வந்து ஒரு பொண்ணு, நீ பொன் சாமியை கும்பிடு, லட்சுமி சரஸ்வதி அந்த மாதிரி பொன் சாமியை கும்பிடு, நீ ஏன் வந்துட்டு சிவனை கும்பிடுற, சிவனெல்லாம் பொண்கள் கும்பிடக்கூடாது அப்படின்லாம் வந்துட்டு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பெண்கள் வந்துட்டு சிவபக்தராக இருக்கிறாங்க. அவங்க நல்லபடியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை சிவபக்தராக பெண்கள் இருக்கும்போது. அதனால் வந்து அவங்க பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்ததில்லை. நிறைய பேர் இருக்காங்க பெண்கள் சிவபக்தராக, நிறைய பேர் இருக்காங்க ஆல்ரெடி. நெக்ஸ்ட் என்னென்னா, நீ என்ன சிவபக்தராக ஆயிடுற, சிவபக்தர்லாம் என்ன ஆயிடுவாங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி போக போக அதுலேயே ரொம்ப டீப்பாயிட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, குடும்பம், ஹஸ்பண்டு, குழந்தைங்க, ஒய்ஃபு, இதை இந்த மாதிரி அந்த நாட்டமே போய் சாமியார் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு குடும்ப நாட்டமே இருக்காது, சாமியாராக போயிடுவாங்க, நீ சாமியாராக தான் போயிடுவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, நம்ம சிவபக்தராக இருக்கும்போது நம்ம வந்துட்டு நம்ம கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் பொறுப்பாக செய்வோம். நம்ம பொறுப்பாக இருப்போம் குடும்பத்தில். ஸோ அந்த மாதிரியான மாற்றங்களும் வரும். சிவனை கும்பிட்டா நம்ம வந்துட்டு சாமியாராக தான் போவோம்னு அர்த்தம் இல்லை. ஒரு சிலர் அப்படி போனால் எல்லாருமே அப்படி போவாங்கன்னு இல்லை. குடும்பத்தில் ரொம்ப ஒரு பொறுப்பானவங்களா மாறுவாங்க சிவபக்தராக இருக்கும்போது. அடுத்தது என்னென்னா, சிவபக்தர்கள்னா என்ன? ஒருத்தன் வந்துட்டு சிவபக்தர்னு சொல்லிட்டு நல்லா கஞ்சா அடிச்சுட்டு சிவன் போட்டோவை ஃபுல்லாக வரைஞ்சிட்டு உட்காந்துருந்தான். கோயிலுங்க முன்னாடி கஞ்சாவை குடிச்சிட்டு சிவபக்தன்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதாவது கடவுள் கஞ்சா குடிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு என்ன, அதுக்கு ஒரு கதை இருக்கும். என்ன கதை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, கடவுள் குடிக்கிறாரு, கஞ்சா குடிக்கிறாரு அப்படின்னா கடவுள் பண்றதெல்லாம் நம்மளும் பண்ண முடியுமா? கடவுளும் நம்மளும் ஒண்ணா? அது எல்லாருமேவா அப்படி பண்றாங்க? சிவபக்தர்கள் எல்லாருமேவா கஞ்சா குடிக்கிறாங்க? ஸோ இது தப்பான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இன்னொரு என்ன, சிவபக்தர்கள் என்ன அகோரின்னு சொல்லிட்டு பிணத்தை சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இதெல்லாம் சொல்றவங்க வெளி ரிலீஜியன், மற்ற ரிலீஜியன்காரங்க கிடையாது. ஹிந்துசியம்ல இருக்கிறவங்களே வந்துட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்றது. அகோரிகள்லாம் என்ன பிணத்தை சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அகோரிகள் பிணத்தை சாப்பிட்றாங்க, எதுக்கு சாப்பிட்றாங்கன்னு ஒரு ரீசன் இருக்கு. அந்த ஆத்மா வந்துட்டு மோட்சம் அடைந்து சொர்க்கத்துக்கு போகணும், இனி அந்த பிறப்பு மற்றொரு பிறப்பு எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அகோரிகள்லாம் பிணம் சாப்பிட்றதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் என்ன நெகட்டிவிட்டி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண சில என்ன ஒரு கிரிட்டிசிசம்ஸ் நான் சிவபக்தராக ஆன பிறகு. ஸோ இதெல்லாம் தாண்டியும் நான் இன்னும் அந்த சிவபக்தியில் நான் மேன்மேலும் முன்னேறிட்டு தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சிவன் கோயிலில் நான் ஒரு 108 பால் கவர் வாங்கி கொடுத்து நான் அபிஷேகம் பண்ணேன். அப்போ வந்துட்டு எதுக்கு இவ்வளோ பாலை வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்குற பால் ஒரு ஒரு துளியும் வந்துட்டு அது வந்துட்டு அவ்வளோ புனிதமானது, அது எதுவுமே வேஸ்ட்டே கிடையாது. நான் சொல்கிறது சரிதானே ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரியான கிரிட்டிசிசம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.